ஜிம்மி ஜிம்மி பா. இவ்வளோ கிட்ட வந்தனா? இவ்வளோ கிட்ட வந்தனா எப்படா தெரிவ? டேய், இவ்வளோ கிட்ட வந்தா எப்படிரா எப்படிரா? என்ன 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 பட்டுக்குட்டி, நீ பட்டுக்குட்டியா பட்டிக்குட்டியா? நீ பட்டுக்குட்டியா பட்டிக்குட்டியா? நீ பட்டுக்குட்டியா பட்டிக்குட்டியா சொல்லு. நீ பட்டுக்குட்டியா பட்டிக்குட்டியா? ஆடி அடிச்சு போடுவேன், அடிச்சு போடுவேன். சொன்னா கேளு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஆ, அங்கே உட்காந்துக்கோ, உட்காந்துக்கோ, ஆ உட்காந்துக்கோ. நம்ம ரெண்டு பேரும் காவல் இருப்போமா வீட்டுக்கு? ம், ஆ அப்படி உட்காந்துக்கோ, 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 உட்காந்துக்கோ. என்னம்மா? ம், என்னம்மா? என்ன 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 என்ன?